அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தென் மாவட்டங்களுக்கு கனமழை கொடுத்த குமரிக்கடலில் நீடித்த காற்று சுழற்சியானது அரபிக்கடலில் நீடித்து வருகிறது. அதே வேளையில் நிலநடுக்கோடு ஒட்டிய குமரிக்கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. அரபிக்கடலில் இதுவும் அரபிக்கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படி அதாவது மேற்கு நோக்கி அரபிக்கடலுக்கு செல்லக்கூ அதை செல்ல வாய்ப்பு தெரிகிறது. அதே வேளையில் வட மாநிலங்களிலும் வட மாநிலங்களில் உயரழுத்தம் நீடிக்கிறது. குறிப்பாக இந்த மாத இறுதியில், அதாவது எம்ஜேஓ எம்ஜேஓ இந்த மாத இறுதியில் குறிப்பாக தெற்கு தெற்கு வங்கக்கடலில் வலுவடையும் என்பதால் மாத இறுதியில் தீவிர நிகழ்வு உருவாகுமா என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. இரவு அதாவது இரவு நேரம் மற்றும் மற்றும் அதிகாலையில் அதாவது இரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படக்கூடும். கிழக்கு திசை காற்று குவிதல் காரணமாக டெல்டாவில் கனமழை தொடரும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கிழக்கு திசை காற்று காரணமாக டெல்டாவில் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கனமழை தொடரும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அதாவது அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக டெல்டாவில் மழைக்கு வாய்ப்புள்ளது. அதாவது கிழக்கு திசை காற்று காரணமாக டெல்டாவில் மழைக்கு வாய்ப்பு, கனமழை தொடரும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள் வட உள் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். டெல்டா பொறுத்த மட்டில் கடலூரில் மழை குறைவாகவும் பதிவாகும், ஆங்காங்கே பதிவாகும். மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழியும். ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். தஞ்சாவூரில் கிழக்கு பகுதியில் பரவலாகவும் மேற்கு பகுதியில் ஓரிரு இடங்களிலும் மழை பதிவாகும். திருச்சி, பெரம்பலூர், அரியலூரில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. கொங்கு மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் திண்டுக்கல்லில் கூடுதல் பரப்பிலும் பிற மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகும். தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகும். தென் கடலோர மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் அதாவது தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதாவது ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். புதுச்சேரியில் ஓரிரு இடங்களிலும் காரைக்காலில் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்கள் எச் அதாவது மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தமட்டில் தெற்கு குமரிக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து, அதாவது இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.